வரவிருக்கும் ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தில் செயல்படும் பல பேங்க்ஸ் தங்கள் குறைந்தபட்ச இருப்பு தேவையை ஐயாயிரம் திர்ஹம்ஸா அதிகரிக்க இருக்கிறதா புதிய அறிக்கை வெளியாகியிருக்கு. இந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முதல் நடைமுறையில உள்ள மத்திய வங்கியின் தனிநபர் கடன் விதிமுறைகளின் கீழ் நிறுவப்பட்ட குறைந்தபட்ச இருப்பு தொகை மூவாயிரம் திர்ஹம்ஸ்ங்கிற வரம்பை அதிகரிச்சிருக்கு. இந்த புதிய ரூல் ஜூன் ஒன்று முதல் பல பேங்க்ஸ்ல பின்பற்றப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புதிய கொள்கையின் கீழ் தேவையான குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க தவறும் வாடிக்கையாளர்கள் மாசம் மாசம் இருபத்தி ஐந்து திர்ஹம்ஸ் கட்டணத்தை அபராதமா செலுத்தணும். சிலருக்கு நிபந்தனையும் இருக்கு. மொத்த இருப்பு தொகையாக இருபதாயிரம் திர்ஹம்ஸ் அல்லது அதற்கு மேல பராமரிச்சா, மாத சம்பள பரிமாற்றம் பதினைந்தாயிரம் திர்ஹம்ஸ் அல்லது அதற்கு மேல இருந்தா, ஐந்தாயிரம் திர்ஹம் முதல் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது திர்ஹம் வரை சம்பள பரிமாற்றம் செய்பவர்களுக்கு கூடுதலாக செயல்பாட்டில் உள்ள கிரெடிட் கார்டு அல்லது ஓவர் டிராஃப்ட் வசதி அல்லது கடன் இருந்தா. இருப்பினும் கிரெடிட் கார்டு, ஓவர் டிராஃப்ட் வசதி அல்லது கடன் இல்லாமல் ஐயாயிரம் திர்ஹம் முதல் திர்ஹம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை மாதாந்திர சம்பள பரிமாற்றம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கும் ஐயாயிரம் திர்ஹம்ஸிற்கும் குறைவான சம்பள பரிமாற்றம் உள்ளவர்களுக்கும் இருபத்தி ஐந்து திர்ஹம்ஸ் கட்டணம் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. மேற்கூறிய விலக்கு அளவுகோலில் எதையும் பூர்த்தி செய்யாதவர்களுக்கு அவர்கள் வைத்திருக்கும் அக்கவுண்ட் வகையை பொறுத்து நூறு திர்ஹம்ஸ் அல்லது நூத்தி ஐந்து திர்ஹம்ஸ் கட்டணம் விதிக்கப்படலாம். இந்த திருத்தப்பட்ட கொள்கை அரபு செய்தி நிறுவனமான எமரத் அல் யூம் ஆல் பெறப்பட்ட ஆவணத்தை பின்பற்றுது. இது கட்டண விலக்குகளுக்கான நிபந்தனைகளையும் வருமானம் மற்றும் வங்கி தயாரிப்பு உரிமையின் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்ட கட்டண அமைப்பையும் கோடிட்டு காட்டுது. மத்திய வங்கி விதிமுறைகள் இருபத்தி ஐந்து திர்ஹம்ஸ் கட்டணத்திலிருந்து விலக்கு பெறுவதற்கு திர்ஹம் மூவாயிரம் குறைந்தபட்ச இருப்பை கோருகின்றன. ஆனால் வங்கிகளின் சமீபத்திய நடவடிக்கை கட்டணம் விலக்குகளுக்கான வாடிக்கையாளர் தகுதியை இன்னும் கடுமையாக்குவதை குறிக்குது. இது கடன்கள், கிரெடிட் கார்டுகள் அல்லது சம்பள பரிமாற்றங்கள் மூலம் பரந்த வங்கி ஈடுபாட்டை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.